மாரிசாமி, இப்போ முன்ஜாமீன் வழங்கலை, மறுப்பு தெரிவிச்சிருச்சு நீதிமன்றம். இப்போ இருவர் தரப்புல இருந்தும் மேல்முறையீடு செய்யப்படுமா? எப்பொழுது செய்யப்படும்னு எதிர்பார்க்கலாம்?
மேல்முறையீடு இது வந்து பண்டிகை கால விடுமுறை நீதிமன்றம். ஏற்கனவே இவங்க வந்து இவங்களோட ஒரு பெட்டிஷன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். செய்தியில எல்லா செய்தியிலையும் வந்து நம்ம இவங்களோட பெட்டிஷன் வந்து இவங்க வந்து சென்னையில இதே ஜட்ஜு, இந்த ஜட்ஜஸ் வந்து விடுமுறை காலத்துக்காக தான் உயர் நீதிமன்ற மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வுள்ள நீதிபதிகளா பதவி பணிபுரிகிறாங்க. இந்த அதாவது இன்று ஜட்ஜஸாக இருக்கிற தண்டபாணி மற்றும் ஜோதிராமன் ஆகியோர் இன்று மட்டும்தான் பண்டிகை கால விடுமுறை நீதிமன்றம். இதற்கடுத்து திங்கக்கிழமை தான் நீதிமன்றம். திங்கக்கிழமை மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வுல இவங்க, ஏன்னா மதுரை அமர்வுக்கு வந்து ஒரு பதினாலு அதாவது மதுரை அமர்வின் வரம்புக்குட்பட்ட மாவட்டங்கள் இருக்கு. அந்த மாவட்டங்கள்ல கரூர் சேருது. சம்பவம் நடந்த இடம் கரூர் என்பதால் கரூர் ஜுடிசியேஷன் வந்து மதுரை பெஞ்சு தான். மதுரை அவங்க வந்து இந்த முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்யணும். அதுக்காக தான் கவுன்சில வச்சு விசாரிச்சாங்க. இவங்க சென்னையில வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாலும் கட்சி ஆதவ் அர்ஜுனாவும் போய் கரூர்ல உள்ள மக்களை பாக்குறதுக்கு, பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறதுக்கு பாதுகாப்பு தேவைன்னா மனு போட்டிருந்தாங்க. அந்த மனுவானது கூட விசாரணைக்கே வரல. அது வந்து அங்க சென்னையில வாங்கின ஜட்ஜு வந்து என்ன சொல்லிட்டாங்க, தண்டபாணி ஜட்ஜி கிட்ட தான் மென்ஷன் பண்ணாங்க. மென்ஷன் பண்ணல. வழக்கறிஞர் வந்து எங்களுக்கு வந்து அரசு வந்து ரொம்ப ஆஃபிங் மேல் இது இல்லாம இருக்கு, நம்பிக்கை இல்லாம இருக்கு, அதனால உடனடியா நீதிமன்றம் தலையிடணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜை பார்த்து முறையிடலாம். அந்த மாதிரி தான் முறையிட்டாங்க அவங்க. நீங்க அந்த லீவ் நீங்க வந்து ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் வந்து பெட்டிஷனா போட்டுங்கன்னு சொன்னாங்க. பெட்டிஷனா போட்டும் அதுக்கப்புறம் பெட்டிஷன் திருப்பி பெட்டிஷன் மனு தாக்கல் செய்யக்கூடிய நாள்லயே மனு தாக்கல் சொன்னாங்க. மனு தாக்கல் செஞ்சு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அடுத்து திங்கள் கிழமை தான் இவங்க நீதிமன்ற பணிகள் தொடரும். அது வரைக்கும் நாளைக்கு வேணா இவங்க வேணா ஒரு சில இது இந்த ஜட்ஜஸ் வீட்டுக்கு போய் அவங்க மென்ஷன் பண்ணலாம். ஆனா அதற்கான வாய்ப்புகள் இருக்கா என்னன்றது தெரியல. ஏன்னா இந்த ஜட்ஜு வந்து மதுரையில இருக்காங்களா இல்ல சென்னை போயிடுறாங்களா? சென்னை போனதுக்கு அப்புறம் இவங்களோட வழக்கறிஞர் குழு வந்து அங்க போய் ஏற்கனவே இவங்க மென்ஷன் பண்ண மாதிரியே அது வந்து அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு அந்த மாதிரி தான் போகணும். அது வந்து அவர்களுடைய இதை பொறுத்து தகவல்கள் வந்து தெரிய வரும். அப்படி மென்ஷன் பண்ணாலுமே இந்த இதை வழக்கை பொறுத்தளவு நமக்கு தெரிந்த அளவுல, ஏன்னா இவங்க மென்ஷன் பண்ணியுமே இவங்களோட மனுவை வந்து அது சரியான எப்பயும் போல எந்த நடைமுறையில சர்க்குலர் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த நடைமுறையிலே போங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா திங்கக்கிழமை அந்த இது சொல்லியிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை தான் அதை வந்து நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்ய முடியும்னா செய்ய சொல்லி அதுக்கு அடுத்துதான் இன்னைக்கு வந்து அந்த நீதிமன்றம் விசாரணை நாள் இன்னைக்கு தான். இது வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே குறிப்பிடப்பட்டிருந்த சர்க்குலர் அறிவிப்பு.
அரசின் அறிவிப்பு பத்து நாள் வந்து நீதிமன்றம் லீவு. அந்த நீதிமன்ற லீவுல ஒரு நாள் மனு தாக்கல் செய்யலாம், ஒரு நாள் வந்து விசாரணை நடைபெறும், இதற்கு இந்த ஜட்ஜஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கும். பத்து நாளைக்கு முன்னாடியே போட்டாங்க. அந்த அறிவிப்பு படி நடந்திருக்கு. இது வந்து அவசர வழக்காக எடுத்துக்கிறல நீதிமன்றம், இது வந்து ஒரு அவசிய வழக்காக எடுத்துக்கல, எதுவுமே எடுத்துக்கிறல. அப்படி பார்க்கும்போது நாளைக்கு அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதே எப்படின்னு தெரியல. அதாவது ஒருவேளை ஜட்ஜஸ்ட கேட்டு அவங்க எங்களுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர், இணைச் செயலாளர் இவருக்காக நாங்க பேசணும், அதனால கொஞ்சம் அவசர வழக்கா எடுங்க, இதை கொஞ்சம் அவசியமா பண்ணுங்க, இது வந்து இந்த விஷயம் பெரிய விதமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா கூட மென்ஷன் பண்ணாலும் திங்கட்கிழமை தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திங்கட்கிழமை மனு தாக்கல் செஞ்சு செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ அது வந்து பட்டியலிடப்படும். அதன் பிறகுதான் அது விசாரணைக்கு வரும். அது மேல்முறையீடு வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல கொடுக்கலாம். அது வந்து பொதுநல வழக்குகள், பில்லு, ரிட் பெட்டிஷன் அந்த மாதிரி தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இது டிஸ்மிஸை வச்சு சுப்ரீம் கோர்ட் போகலாமா என்னன்னா அதுக்கு சட்ட நுணுக்க சட்ட வல்லுநர்களை வச்சுதான் அவங்க. ஆனா மேல்முறையீட்டுக்கு செல்லலாம். ஆனா தசரா விடுமுறை முடிந்துதான் செல்ல முடியும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.